கா- காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் மாநகராட்சி அறமலத்தீஸ்வரர் ஆலயம் நாற்பத்தி ரெண்டு என் வீட்டில் வசிக்கும் அரிமா வடமலை முதலியார் மகன் வ வேணுகோபால், கலை நன்மணி அரசு விருது பெற்ற பம்பை கலைஞர். நாங்கள் ஒரு குழுவை ஏற்படுத்தி மிக இந்த நகரத்திலே தொன்மையான கலையாக விளங்கக்கூடிய கைச்சிலம்பு கலையினை மிக சிறப்பான முறையிலே செய்து வருகின்றோம். இந்த சிலம்பு கைச்சிலம்பு கலையானது ஒரு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இது தோன்றியது. நம்ம எங்களுக்கெல்லாம் முன்னோர்கள் மிக சிறப்பான முறையிலே அந்த கைச்சிலம்பை வைத்துக்கொண்டு புகழ்பெற்ற அம்மனுடைய பாடல்களை எல்லாம் பாடி வந்திருக்கின்றார்கள். அதற்கு பிறகு அதனுடைய துணை இசையாக சிவபெருமான் கையிலே இருக்கின்ற மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட என்று சொல்லக்கூடிய உடுக்கை, சிவபெருமான் கையில் இருக்கின்ற உடுக்கை அதனுடன் சேர்த்து உடுக்கை இசையாக இந்த கைச்சிலம்பு பாடலுடன் உடுக்கையை ஒரு இசையாக சேர்த்து உடுக்கை பாடலை இசைத்து பாடி வந்தார்கள். அதற்கு பிறகு இன்னும் கொஞ்சம் சிறிது காலம் சென்ற உடனே பம்பை என்கின்ற ஒரு கருவியை நிறுவி தோல் கருவியாக இருந்து இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி அது புதுமையாக மாற்றிக்கிட்டாங்க. அப்படி அந்த தோல் கருவி பம்பை என்கின்ற ஒரு அதை ஏற்படுத்தி அந்த இசை இதனுடன் சேர்த்து கைச்சிலம்பு இசை இன்னும் சிறப்ப சிறப்பான முறையில் நம்ம தமிழகம் எங்கும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நாங்களும் எங்களுக்கு கலை நன்மணி கலைக்குழு என்கின்ற ஒரு குழு ஏற்படுத்தி நடத்தி வருகின்றோம். முதலிலே இந்த கைச்சிலம்பு கலையானது ஒரு இல்லத்திலே குலதெய்வம் அழைப்பு என்று சொல்வார்கள், பூவாடை அழைப்பு, ஊர் திருவிழா, அம்மனுடைய அழைப்பு, ஊரெல்லாம் சேர்ந்து அம்மனுக்கு திருவிழா எடுக்கின்ற ஊர் திருவிழா, அரசாங்க நிகழ்ச்சியாக விழிப்புணர்வு நிகழ்ச்சி, அரசாங்க நிகழ்ச்சி, அரசாங்க ஊர்வல நிகழ்ச்சியில் கை சிலம்பு கலையுடன் போய் சென்று சென்று வருகிறோம். முதலிலே நம்மளுடைய இல்லத்திலே நம்ம குலதெய்வம் அழைப்பு என்கின்ற ஒரு அழைப்பிலே பூவாடை அழைப்பு என்று சொல்வார்கள். அந்த பூவாடை அழைப்பிலே முதல் முதலாக இந்த நாம் என்ன நாங்கள் வணங்குகின்ற கடவுள்கள் எல்லாம் அதில் பதில் அமர்த்த வேண்டும். அம்மன் அழகாக அலங்கரித்து மலர்கள் எல்லாம் மலரால் அலங்கரித்து வைத்து முதலிலே அந்த கைச்சிலம்பு கலையை எப்படி ஆரம்பிக்கிறோம் என்பதை இப்போது நாங்கள் தெரிய கடமைப்பட்டிருக்கிறோம். ஓமரகராம் ஹரி ஓம் ஓ அம்மா தேவி சகாயம் அம்மா தாயே திரிபுர சுந்தரியே.
திரிபுர சுந்தரியே
அம்மா சத்தி சகாயம் அம்மா எங்கள் தாயார் ஊர்காக்கும் கிராம தேவி.
ஊர்காக்கும் கிராமவல்லி
ஓம் அரகரா ஓ லிங்கா நமச்சிவாயம், பக்தி பர்வதா பரமகுருவே நமச்சிவாயம், சிற்றம்பலநாதா சிவன் குருவே நமச்சிவாயம், பொன்னம்பலநாதா பொற்குருவே நமச்சிவாயம், ஆண்முடி வெண்முடி தரித்த ஆதி மன்னாத லிங்கம், ஆலகால விஷத்தையே அள்ளியே சமுது உண்டன் அரகரமயே தனை அண்ணாமலை ஈசனே ஓம்போ. இப்படி முதலிலே துவங்கப்பட்டு முழுமுதற் கடவுளாகிய விநாயகப் பெருமானை ஐந்து கரத்தனை ஆனை முகந்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றி செய்வோம். இது முற்காலத்திலே ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஓம் என்ற பிரணவத்துள் உங்க நன்னாதாம் உதித்தெழுந்த கணபதியே சிவகணநாதா. ஐயா ஆமென்ற அட்டரத்துள் ஐங்கர தேவா அமர்ந்திருக்கும் கணபதியே கஜமுக தேவா.
அமர்ந்திருக்கும் கணபதியே கஜமுகதேவா.
ஓம் ஓம் கணநாதா ஓம் குருநாதா கணநாதா
ஓம் ஓம் கணநாதா ஓம் குருநாதா கணநாதா.
வருவாய் வருவாய் கணநாதா வரமே தருவாய் கணநாதா.
வருவாய் வருவாய் கணநாதா வரமே தருவாய் கணநாதா.
ஓம் ஓம் கணநாதா.
ஓம் குருநாதா கணநாதா,
ஓம் ஓம் கணநாதா, ஓம் குருநாதா கணநாதா.
வருவாய் வருவாய் கணநாதா, வரமே தருவாய் கணநாதா.
வருவாய் வருவாய் கணநாதா, வரமே தருவாய் கணநாதா.
இப்படியாக முழுமுதற் கடவுளாகிய விநாயகப் பெருமானை பதியமர்த்தி, இரண்டாவதாக வெள்ளை களை உடுத்தி வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள் வெள்ளை அரியாசனத்திலே அரசரோடு எங்களை சரியாக வைக்கின்ற சரஸ்வதி தாயே போற்றி போற்றி.
ஆஹா. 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 ஆமா. ஆமாங்க.
சதுர்வேத காரணி பிரம்மலோகவாரணி சரஸ்வதி நித்யவேணி. சதுர்வேத காரணி பிரம்மலோகவாரணி சரஸ்வதி நித்யவேணி. சர்வ உயிர் நாவினில் கவி பாடும் வல்லவி சங்கீத ஞானி நீயே. சடாச்சரம் அச்சாரம் பஞ்சாச்சரம் அதிலால் சதுர்முகந்தவழும் பாரி. சங்கமதிர் குழலி வள்ளுவர் குரலி சமை மெச்சும் குணசாலி நீயே. சங்கரன் சாபந்தில் கலியுகம் தனில் வந்து சமத்தாய் ஏழு பிள்ளை என்றாய். சமூணர்கள் எண்ணாயிரம் பேர்களை வாக்கினால் சங்காரம் செய்து வைத்தாய். சகலரும் கல்வி மழை தானுமே பொழிந்து சர்வமும் தானுமானாய். சரஸ்வதி சரஸ்வதி எந்த நூடனாவினில் சரிகாக வா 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 சரிகாக்க வா வா வா. இப்படி இரண்டாவது கடவுள் கலைவாணி. மூன்றாவது கடவுள் முருகப்பெருமான் சொல்லக்கூடிய பற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேல் இருந்த குமரா, உற்றார் எனக்கு ஒரு பேரும் இல்லை உமையால் தனக்கு மகனே, முத்தாடை தந்து அடியேனையாளு முருகேசா எந்தன் மனதே, விஸ்தாரமான மயில் மீதிலேறி வரவேணும் எந்த அருகே. அரகரோகரா முருகம் அரகரோகரா ஆறுமுக வேலனுக்கு அரகரோகரா.
அரகரோகரா முருகா அரகரோகரா, ஆறுமுக வேலனுக்கு அரகரோகரா.
ஆதிசிவன் நெத்தீவர் மறை ஆதிசிவன் நெத்தியிலே அரகரோகரா ஆறுருவாய் அவதரிந்தாய் அரகரோகரா ரோகரா முருக அரகரோகரா ஆறுமுக
அரகரோகரா. வேலனுக்கு அரகரோகரா.
சரவண பொய்கையிலே அரகரோகரா சண்முகனாய் அவதரித்தாய் அரகரோகரா.
அரகரோகரா முருகா அரகரோகரா, ஆறுமுக வேலனுக்கு அரகரோகரா.
இப்படி முருகப்பெருமான் பாடல்கள் எல்லாம் இன்னும் மிக சிறப்பான முறையில் பாடல். நான்காவது கடவுள் நாராயணன், ஐந்தாவது துரோபதா தேவி, ஆறாவது மதுரை வீரன், ஏழாவது ஏழு கன்னிமார்கள். சரணம் சரணம் அம்மா எங்கள் குல தெய்வம் அம்மா, சங்கரியே நான் தரணும் கன்னியம்மா வாரும் அம்மா.
சரணம் சரணமம்மா கன்னியம்மா தாயே, நான்கரம்மா கன்னியம்மா தாயே.
சங்கரியே போற்றி செய்த நாள் முதலாய் கன்னியம்மா தாயே, குறைகள் ஒன்றும் வந்ததில்லை கன்னியம்மன் தாயே.
ஓடி செய்த நாள் முதலாய் கன்னியம்மா தாயே, குறையொரு நாள் வந்ததில்லை கன்னியம்மா தாயே.
இப்படி செங்கல்பட்டு மணப்பாக்கம் என்கின்ற ஊரில் கன்னியம்மனுக்கு புகழ்பெற்ற கோயில்.
ஆமாங்க.
அந்த கோயிலுக்கு அந்த கன்னியம்மன் அந்த அம்மா கடலாய் கடல அமர்ந்தாய் தாயே, கருங்கடலில் தான அமர்ந்தாய் இப்போ கடலா
தாயே தாயே அம்மா கடலாய் கடலாய் தாயே, கடலாய் இப்போ
தாயே தாயே, அந்த கருங்கடலை விட்டு எழுந்து என் தாயே அம்மா கன்னி மாறே வாங்களம்மா இப்போ
எழுந்து தாயே கன்னியம்மா வாங்கலம்மா இப்போ.
தாயே தாயே, அம்மா அக்காலும் தங்க யாரும் தாயே,
ஆமா
அஞ்சு ரெண்டு ஏழு பேரா இப்போ
அக்கா தாயே, அஞ்சு ரெண்டோ ஏழு பேரும் இப்போ
தாயே தாயே, அம்மா ஒக்க ஊரவாடி தாயே, இங்கே ஒரு குலத்தில் நீராடி போ
தாயே உறவாடி தாயே, ஒரு குளத்தில் நீராடி இப்போ.
தாயே தாயே. இப்படி முற்காலத்தில் இப்படி அம்மனுடைய வர்ணிப்பு. இந்த கா இந்த நடைமுறைக்கு இவன் அம்மா கன்னியம்மா எங்கள் தாயே கன்னியம்மா, அம்மா கன்னியம்மா எங்கள் தாயே கன்னியம்மா, மூணாறு கூடியல்லோ அம்மா கன்னியம்மா, முடியுதம்மா பாலாறு தாயே கன்னியம்மா, அம்மா கன்னியம்மா எங்கள் தாயே கன்னியம்மா, அம்மா கன்னியம்மா எங்கள் தாயே கன்னியம்மா. இப்படி இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி எல்லோரும் விரும்புகிற வகையில் இந்த இசையை நாங்கள் கைச்செல்ல பாடல் நடத்திருக்கிறோம். என்னுடன் நான் பயின்று வருகின்ற ஒரு அங்காளம்மன் பாடல் ஒரு பாடல். ஆ இது இருக்குங்களா? அவருக்கு இது
அவ்வளோதானா?
தடுப்புட்டேன்.
ம்
ஆ அது சவுண்டு கிடைக்கும்.
அப்படி ஏழாவது கடவுளாக விளங்கக்கூடிய ஏழு கன்னியம்மாவை தியானம் செய்து எட்டாவது கடவுள் யாருன்னா எட்டு திக்கும் கட்டி ஆளக்கூடிய மேல் மலையனூரிலே வாசம் பொருந்தக்கூடிய அங்காள பரமேஸ்வரி, மதிகெட்ட மகிடனை பதினெட்டு கரங்கொண்டு மண் மீது சாய்த்த மாய அவதாரி நீலி மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி.
ஆமாங்க. ஆஹா.
திருமருகு தாயனூர் ராமநாதபுரம் தீர்த்தகவி கூவநகரும் செஞ்சிமா மேல்மலையனூர் திவ்ய பிராட்டினோ சித்திலங்க பாக்கமதிலும் எரும வெட்டும் பெரிய பாளையம் செய்த நகர் ராயபுரி இன்னும் மேலான ஸ்தலங்கள் எல்லாம் குருமுனியாய் அமைத்திட்ட சிம்மாசனத்தில் கொலுவிற்ற சிவன் படைச்சினி கொங்கு சடச்சி லாடச்சி துலுக்கச்சி பேச்சி மராட்டி அச்சி பிணந்தின்னோ ஆண்டிச்சி நீலி அருமதலை பவனி வர அதிலது மேல்மலையனூர் வாழுகின்றே அலங்கார கரமே ஓரிங்காரவல்லி அங்கு கண்ணான் அங்காளி உமையவாவா.
ஆமா. ஆஹா.
அப்படி அந்த அங்காளம்மாவோட புகழ் என்ன எப்படி பாடலானா, அரகர ஆதி ஜோதி வேத பார்வதா அடே அங்காளம்மா அனந்த நடனம் செய்யும் குணவதி மேல்மலையனூரா.
ஆதிஜோதி வேத பார்வதா அங்காள ஆனந்த நடனம் செய்யும் குணவதி அம்மாமலையனூரா.
அம்மா தொந்தி வயிறும் அங்குச பாதமோ வெகு நேர்த்தியாக நாயகனார் பாதம் போற்றினார் மேல்மலையனூரா.
உந்தி வயரும் அங்குச பாசமோ வெகு நேர்த்தியாக நாயகனார் பாதம் போற்றினார்.
அம்மா தந்தானத்தின தான தானனே தந்தான தான தானனத்தின தான தானனே மேல்மலையனூரா.
தந்தான தின தான தானனே தந்தான தான தான தந்தின தான தானனே தந்தான தான
அம்மா கருத்த சடையை விரித்து கொண்டாளே அடியங்காளம்மா காளிரூபமான தேவியே மாலையனூரா.
தான தின தான தானனே தந்தான தான தான தந்தின தான தானனே தந்தான தான
அம்மா பாப்பான் மண்டை கரத்தில் ஆடவே அடியங்காளம்மா பார்த்த பேய்கள் அலறி ஓடுதே மேல்மலையனூரா.
தந்தான தின தான தானனே தந்தான தான தான தந்தின தான தானனே தந்தான தான
அம்மா இருளி கப்பரை முன்னால் நடக்குதே அடியங்காளம்மா இருக்கும் பேய்கள் அலறி ஓடவே மாலையனூரா.
தந்தான தின தான தானனே தந்தான தான தான தந்தின தான தானனே தந்தான
அம்மா குக்கீரகு பூண்ட நாயகி அடியங்காளம்மா குமரனோட தாயுமானவள் மாலையனூரா.
தான தின தான தானனே தந்தான தான
அம்மா சித்தாங்கு தரித்த நாயகி அடியங்காளம்மா சிவனாருட பாரியானவள் மேல்மலையனூரா.
தான தான தானே தான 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 தானே
அம்மா அட்டகசம்மா பட்டா கத்தி திடமுடனே கையில் எடுத்து
அம்மா பட்டாகத்திய திடமுடனே கையிலே
மாதிர மல்லைகள் சிதற துள்ளிகள் உதிரம் பெருகி நதிகள் ஓடவே மாற வரமாய் தீரமுடனே கோரமாய் கருதூள் பறந்திடு. அம்மா அலறி அலறி அம்மம்மா அலறி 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 கிள்ளிகள் பறக்குதே அடி எங்காளம்மா அதன் நடுவே அம்மா நாடுரா மாலையனூரா.
பசங்கடே மொத்தம் கட்டுச்சுடா.
அம்மா அலறி அலறி கிள்ளிகள் பறக்குதே அடி எங்காளம்மா அதன் நடுவே அம்மா நாடுரா மாலையனூரா.
பாட்டு பாட.
அப்படி எட்டாவது கடவுளாக விளங்கக்கூடிய எட்டு திக்கும் கட்டி ஆளக்கூடிய அங்காள பரமேஸ்வரியை தியானம் செய்து ஒன்பதாவது கடவுள் யாருன்னா இந்த ஊரையே கட்டி ஆளக்கூடிய கிராம தேவதை அம்மா கரிக்கினில் அமர்ந்தவ வாழை புவனேஸ்வரி கோலாகலிருத்ரி வையகம் அளித்த முதல்வி வானவர்கள் ஒதுந்துதி ஞான பிரகாசமிகு வளர்தரும் மஞ்சாச்சரி மூலாதர செல்வி மேலாம் பதம் தரும் மோகாம்பரி வராகி நீலி முக்கண்ணி உக்ரமோடு கொக்கரித்தே ஆடி வரும் மூர்த்தி சிவ சக்தி ரூபி ஆளவிட முண்டமணி கண்டனொடு கோலமாய் அமர்ந்து வளர் சக்தியேஸ்வரி அணுவாகி மலையாகி அண்டபயிர் ரெண்டமாய் அளாவிய வகோர வீரி பாலனா வீரபத்ரன் தனை தந்து திகழ்ந்திடும் பரம கல்யாணி கௌரி படி இருக நடியவரிடர் தீர்க்க நடனமிடும் பார்வதி ஊர்காக்கும் கிராமவள்ளி அமர்ந்தவள் உமையே.
அம்மா. ஆஹா ஆஹா ஆமா. ஆஹா.
அம்மா ஊர்காவல் அம்மா உள்ளவளே அம்மா உமையவளே அம்மா நல்லோ மந்தா
தாயே தாயே ஊர்காவல் உள்ளவளே உமையவளே நல்ல மந்தா
தாயே தாயே அம்மா நாடுகவள் அம்மா உள்ளவளே அம்மா நாயகியே அம்மா நல்லோ மந்தா
தாயே நாடுகாவல் உள்ளவளே நாயகியே நல்ல மந்த
தாயே அம்மா வடக்கே பார்த்தே சன்னதியா அம்மா வாசலிலே அம்மா மகுட மரம்.
அம்மா அம்மா உனக்கு வடக்கு பாண்டு சன்னதியா வாசலிலே மகுடமா
தாயே தாயே அம்மா மகுட மர சோலையிலே மருளாடோ நல்ல மந்தா.
மகுடமர சோலையிலே மருளாடு நல்ல மந்தா.
அம்மா கோணே கழுத்தி அம்மா கோபாலன் தங்கை அம்மா.
தாயே கோண கழுத்தி அம்மா கோபாலன் தங்கையம்மா.
அம்மா நீண்ட நல்ல அம்மா கழுத்தி அம்மா அம்மா நீலவண்ணன் அம்மா தங்கை அம்மா.
தாயே தாயே நீண்ட நல்ல அம்மா கழுத்தியாலே நீலவண்ண தங்கையா.
தாயே தாயே அம்மா சுத்தி நல்லே சுத்தி பானங்காடம்மா அம்மா சூழ்ந்திருக்கும் அம்மா மகுடம் மரம்.
தாயே தாயே நல்ல பணங்காடம்மா பொன்னிருக்கும்
தாயே தாயே அம்மா பக்கம் நல்லே அம்மா பனங்காடு அம்மா பரவீனிக்கோ அம்மா மகுட மரம்.
தாயே தாயே பக்கமில்ல அம்மா பனங்காடு பரவி வரும் அம்மா
தாயே தாயே அம்மா அடியளந்து அம்மா எல்லை கட்டி அம்மா அண்ணரெல்லாம் அம்மா நீ காவல் வைத்தா.
தாயே தாயே அடியளவே அம்மா எல்லை கட்டி அந்த மாறே அம்மா காவல்
தாயே தாயே அம்மா மண்ணளந்து எல்லை கட்டி மன்னர் எல்லாம் காவல் வைத்தார்.
மன்னரந்து எல்லாம் கண்டு மன்னர் எல்லாம் காவல்
அம்மா தெற்கலந்து எல்லை கட்டி நீ தேவரெல்லாம் காவல் வைத்தாய். அப்படி ஒன்பதாவது கடவுளாக விளங்கக்கூடிய இந்த ஊரையே கட்டி ஆளக்கூடிய கிராம தேவதை அம்மா கருக்கினில் அமர்ந்தவர். அம்மா அழைத்த போது பத்தாவது கடவுள் யாருன்னா இன்னும் பச்சை அம்மா.
ஆமா,
அந்த அம்மாவோட புகழை எப்படி பாடலானா,
ஆதி ஒரு காலம்.
லேசா தட்டி விடு. திருமுல்லை நகர்தனில் ஆவலாய் பச்சையானாய் ஆச்சரியமாய் வாழை முன்று குலை காத்திட ஆதரிந்து அருள் புரிந்தாய். ஆரி முத்துசாமியை முன்பிட காவலாய் ஆணை மேல் காக்க வத்தாய். ஆங்கார வீரர்கள் பொல்லாத பேர்களை ஆயனால் கருவறுத்தாய். ஆதிமன்னாதரிட பாகமதில் வாழ்ந்திடும் அன்னையே பச்சையம்மா உமையே. முல்லை என்றால் அம்மா முல்லை அம்மா திருமுல்லையா அம்மா வாழ நகரே.
முல்லையம்மா முல்லையம்மா
பச்சை அம்மா அம்மா வாழ நகராளே வளரும் பச்சை நாயகியே.
வாழும் பழகராலே வளரும் பச்சை
அம்மா முல்லை என்றால் அம்மா முல்லை அம்மா திருமுல்லையாந்தாயே வாழ நகரே
தாயே தாயே முல்லை என்றார் மாமுல்லை அம்மா முல்லையா தாயே வாழ நகரே
பச்சை அம்மா அம்மா வாழ நகராளே வளரும் பச்சை நாயகியே.
வாழும் பாலே பாருபட்ச
இலைகள் எல்லாம் பச்சை நீரம் இலை காம்பு வெங்க நீரம்.
இலையெல்லாம் பச்சை நீரா
அம்மா காய்கள் எல்லாம் பச்சை நீரம் காய் காம்பு வெங்க நீரம்.
காய்களெல்லாம் பச்சை நீரம் காய் காம்பு வெங்கை நீரம்
ஏழு முனிய காவல் வைத்து எந்தாயே பச்சை அம்மா.
ஏழு மொழியை காவல் வைக்க என் தாயே பச்சை அம்மா
வாழ்மோனியா செம்மோனியா வாழேந்தோ கருமோனியாம்.
வால்மோனியா செம்மோனியா வாழேந்தோம் கருமோனியா
அங்கே முத்து முனி லாட முனி தவ முனி ஜடமுனியாம்.
முத்துமோனி நாதமோனி தடமோனியா தவமோனி
அம்மா எண்ணிக்கை ஏழு முனி என்ன ஒன்னா கோடி முனி.
ஏழு மொழி என்ன வந்தா கோடி மொழி
அந்த ஆசை கொண்ட பூமூடி மேல் ஆடி வரும் பச்சை அம்மா.
ஆசைப்பட்ட பூமொழி மேல் ஆடி வரும் பச்சையம்மா
இந்த உலகம் எல்லாம் பகல் படைந்த உமையவாளே பச்சை அம்மா.
உலகமெல்லாம் புகழ் படைத்த உமையவளே பச்சையம்மா
உன்பாதம் போற்றி செய்து உமையவாளே பச்சை அம்மா.
உன்பாதம் போட்டி செய்த உமையவளே பச்சையம்மா
மா வந்து பாதியமர்வாய் வாழ்வரசி பச்சையாளே.
வந்து பாதி அமர்வாய் வாழ்வரசி பச்சையம்மா
அம்மா தரணம் தரணம் அம்மா சக்தி தயபரியே.
சக்தி ஜனாதரியே.
இப்படியாக இந்த கைச்சிலம்பு பாடல்களை மிக சிறப்பான முறையில் காஞ்சி மாநகரம் தமிழகம் எங்கும் கூட சொல்லலாம் இப்படி போயிருக்கிறோம் எங்கள் குழுவினரோட. இந்த கைச்சிலம்பு கலையானது நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக கோட்டையப்ப நாயக்கர் என்ற சந்தவேலி அம்மனுடைய கோயில் பூசாரி அவர். அந்த கோட்டையப்ப நாயக்கர் சந்தவெளி அம்மன் கோயிலில் பூசாரி. அவர் இந்த பாடல்கள் எல்லாம் எழுதியிருக்கார். எல்லா சுவாமி பல தேவர் பாடல்கள் என்ற பல தேவர் பாடல்கள் இது எல்லா அதனுடைய கடவுள் பாட்டு இருக்கு. இந்த புத்தகம் வந்து வெளிவந்து ஒரு நூ நூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. புத்தகம் கிடைக்கல. அதுக்கப்புறம் அது யார்கிட்ட இருந்து கண்டுபிடிச்சி அதை இப்போ எங்களுடைய சங்கத்தின் சார்பாக இதை போட்டிருக்கோம்.
பிரசுரம் பண்ணி
இதில் எல்லா பாடும் இருக்குது. இப்படி இந்த பாடல்களை எங்களுக்கு முன்னோர்கள் வகுத்து தந்த வழி தான் இது போயிட்டுருக்கோம். இதனுடைய கைச்சிலம்பினுடைய கலையே வந்து வீட்டில் நம்ம குலதெய்வங்கள் சிறப்பான முறையில் அழைத்து வரணும். ஊர் மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். ஊர் திருவிழாவை செஞ்சு அதனுடைய மக்கள் நல்வாழ்வு வாழ்வதற்காக அம்மனை வேண்டி பிரார்த்தனை செய்து நடத்துவதற்காக இந்த கைச்சிலம்பு கலைகள் நடந்து வருகின்றோம். இந்த கைச்சிலம்பு கலையானது முதலிலே கைச்சிலம்பு மட்டும்தான் பண்ண முதல்ல சொன்ன மாதிரி. அப்படி நாங்கள் பாடுகின்ற பொழுது முன்னோர்கள் இந்த சிலம்பு எப்படி இதை வடிவமைச்சாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஔவையார் காலத்திலே அவர்கள் வந்து விநாயகர் பாடு பாடும்போது செய்த கலப்பை செந்தாமரைப்பும் பாத சிலம்பு, அது வந்து பல இசைப்பாடு, அந்த பாத காலில் போட்டிருக்கிற சிலம்பே வந்து பல இசைப்பாடுன்னு ஒரு வழி காட்டினாங்க. அந்த சிலம்பு பண்ண வச்சு அதை மாதிரி அதை வடிவமைச்சு இன்னைக்கு கை சிலம்புக கை சிலம்பு ஊரில் சுட்டிட்டு இருக்குது. அப்படி கண்ணகியின் கால் சிலம்பு நேற்று சொன்ன மாதிரிங்களா, கண்ணகியின் கால் சிலம்பு கைகளிலே கொஞ்சூதம்மா, மாதாவின் மணி சிலம்பு மைந்தரிடம் கொஞ்சூதம்மா.
கால்களிலே கொஞ்சம்
இப்படி அலங்கார பாடல்களா கும்மையடி பெண்ணே கும்மையடி குரு பாதங்கானவே கும்மையடி, நம்மை ஆளும் காமாட்சி அம்மன் நாடிய கும்மையடியம்மா. பெண்ணே கும்மையடி குரு பாதங்கானவே கும்மையடி, நம்மை ஆளும் காமாட்சி அம்மன் நாடிய கும்மையடி. அம்மன் பிறந்தது சங்கு கடலோரம் மகிழாண்ட ஈஸ்வரியாமே.
அம்மன் பிறந்தது தங்கு கடலோ ஆகிலாய் சரியாவே.
அம்மனுக்கு முன்னால் ஆயிரம் தாதிகள் அரதி என்கிறார் பாருங்கம்மா.
அன்னைக்கு முன்னாடி ஆயிரம் தாய்கள் அரங்கி ஏறுகிறார் பாருங்கம்மா.
அதிலே அம்மன் ஜாலந்திரண்டி அள்ளிய நீரையும் தான் புதித்து
அகில அம்மன் திரட்டி அள்ளிய நீரையும் தான் பருகி
பாத்திரம் இல்லாமல் அம்மன் இடுப்பிலே ஏத்திய நிற்பதை பாருங்கம்மா.
பாத்திரம் இல்லாமல் அம்மன் இடுப்பில் நேர்த்தியாக நிற்பதை பாருங்கம்மா.
முத்து பல்லக்கிலே ஏறிக்கொண்டால் அம்மா முழுக்க மஞ்சளை பூசிக்கொண்டார்.
முத்து பல்லக்கின் மேல் ஏறி கொண்டால் அவள் முழுக்க மஞ்சளை பூசி கொண்டாள்.
முழுக்க மஞ்சளை பூசிக்கொண்டால் அந்த மோகினி யாரையும் பாருங்கம்மா.
முழுக்க மஞ்சளை பூசி கொண்டாள் அவள் மோகினி அழகை பாருங்கம்மா.
மோகினி பாருங்க. பச்சை பல்லக்கிலே ஏறிக்கொண்டால் அம்மா பழுக்க மஞ்சளை பூசிக்கொண்டார்.
பச்சை பல்லக்கில் ஏறி கொண்டால் அவள் பழுக்க மஞ்சளை பூசி கொண்டாள்.
பழுக்க மஞ்சளை பூசிக்கொண்டால் அந்த பார்வதி தேவியை பாருங்கம்மா.
பழுக்க மஞ்சளை பூசி கொண்டால் அந்த பார்வதி தேவியை பாருங்கம்மா.
அவ பச்சலகாரியாம் பம்பல் அழகியாம் ஜலகாரியாம் அம்மா பச்சலகாரியாம் பம்பல் அழகியாம்
பச்சலகாரியம் அம்பாள் அழகியா
பாண்டியன் தன் மகளாமே.
ஓ பாண்டி தன் மகளாமே.
வேப்பிலகாரியாம் வேதந்த மாரியாம் அவ வேண்டு வரம் தருவாளே அம்மா வேண்டு வரம் தருவாளே அம்மா வேண்டு வரம் தருவாளே.
வேப்பிலகாரி வேதந்த மாரியா வேண்டும் வரம் தருவாளே, வேண்டும் வரம் தருவாளே அம்மா, வேண்டும் வரம் தருவாளே.
இப்படியாக அம்மனுடைய புகழெல்லாம் வளரும். இந்த கைச்சிலம்பு நான் வந்து ஒரு பத்து நபர்களுக்கு பயிற்சி கொடுத்து பாடினோம். தம்பி சிவசெந்தில் அவர்கள் பம்பை கலைஞராக, மணிகண்டன் அவர்கள் கை பாடகரும் கைச்சிலம்பு ஆடல் கலைஞராக, இவர் துணை பாடகராக கூட இருந்தார். இவருக்கு வந்து சிலம்பும் தெரியும், புலி கை அந்த சிலம்பம் கோல் சண்டை அதனுடைய ஒரு பயிற்சியாளர். அது கை நம்ம துணை பாடகராக வந்து இருக்கிறார். இன்னும் உங்களுக்கு என்ன கேள்வி கேட்கணும் நம்ம அது.